ஏய் டேய் டேய் டேய், இன்னைக்கு என்னடா இது? OREO BISCUIT.
ஆமாம் சார்.
OREO BISCUIT சாப்பிட்றியே, OREO BISCUIT சாப்பிட்ற மாதிரியா இருக்கும் ரொம்ப. ரைட்டு. இந்த மாதிரி OREO BISCUIT வந்து பல குழந்தைகள் வந்து சாப்பிட்டு அடிக்ட் ஆகுறாங்க. மெடிக்கல் ஃபேக்ட்ஸில் இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் வந்து நிறைய சாப்பிடலாமா அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இதுலேயே பாருங்க கலீஃபா என்ன எழுதியிருக்கு பாரு பின்னாடி, எவ்வளோ கலோரிஸ் போட்டிருக்கு, 483. ஸோ இது ஒரு 100 கிராம்ஸில் கிட்டத்தட்ட 500 கலோரிஸ் இருக்குது. இந்த 500 கலோரியும் வந்து யூஸ்ஃபுல் கலோரிஸாக பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் கார்போஹைட்ரேட் சுகர்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதில் ப்ரிசர்வேட்டிவ், இதில் தெரியுதா? இந்த க்ரீம் நல்லா நக்கி சாப்பிடுவதானே நீ? இந்த க்ரீம்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து எமல்சிஃபயர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. சாய் லெசித்தின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. Artificial colours yellow 5, yellow 10 அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இந்த சாய் லெசித்தின் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிகல்ஸ் வருது. இதனால வந்து இந்த லேடிஸ்களுக்கு பிரெஸ்ட் கேன்சர், மென்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஆண்மை குறைவு, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய ரிசர்ச்சஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரீசன்னா இந்த சாய் லெசித்தின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டோ ஈஸ்ட்ரால் இருக்கும். இந்த திக்னஸ் இப்படி வர்றதுக்காக ஃபைட்டோ ஈஸ்ட்ரால் என்ற காம்பனண்ட் யூஸ் பண்றாங்க. இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரால்ன்றது ஈஸ்ட்ரோஜன் ரிசப்டார்ஸ், நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ரிசப்டார்ஸ்ல போய் ஆக்ட் ஆகி ஈஸ்ட்ரோஜன் அமௌண்ட் அதிகமாக்கி டெஸ்டோஸ்டிரான் அமௌண்ட்டை குறைக்க வாய்ப்பு உள்ளது. ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜன் யாருக்கு தேவை? பெண்களுக்கு தேவை. யாருக்கு தேவை கிடையாது? ஆண்களுக்கு தேவை கிடையாது. அப்ப பெண்கள் அதிகமாக கன்சியூம் பண்ணும்போது ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகும் போது இந்த மாதிரி வந்து ஒரு சில ஹார்மோனல் இஷ்யூஸ் ஏற்படலாம். ஆண்கள் அதிகமாக கன்சியூம் ஆகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகும் போது டெஸ்டோஸ்டிரான் சொல்லக்கூடிய இந்த ஆண்மையோட ஹார்மோன் குறையுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பெரிய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க அதிகமாக சாப்பிட்றது நிஜமாலே நல்லது இல்லை. ஏன்னா கார்போஹைட்ரேட் ரொம்ப அதிகம், சுகர் ரொம்ப அதிகம், கண்டிப்பாக வெயிட் போடும். இதை மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எம்எல்சிஃபயர்ஸ், இந்த மாதிரி வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் கலரிங்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸு, சாயில் லெசித்தின்ல வந்து இவ்வளோ ஒரு ஃபேக்ட்ஸ் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி கலர்ஃபுல்லான பிஸ்கெட்ஸ், OREO BISCUITS வந்து அதிகமாக சாப்பிட்றது நல்லது இல்லை. அப்போ எவ்வளோ சார் சாப்பிடலாம்? நீங்களும் அளவு சொல்லுங்கன்னா ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ மாசத்துல எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு பிஸ்கெட்டை கடிங்க போதும். டெய்லி ஒரு பேக்கெட் 2 பேக்கெட் சாப்பிடாதீங்க, சீக்கிரம் என்ன ஆகும்?